ஒரு 2 மணிக்கு தான் ஃபோன் பண்ணார் இந்த பிஆர்ஓ வந்துட்டு, சார் டேரக்டர் உங்களை கண்டிப்பாக வர சொன்னார் அப்படின்னாரு. ரைட்டு, டேரக்டர் வர சொல்லியிருக்காரு, ஏதாவது முக்கியமான விஷயம் தான் நினச்சிட்டு இருந்தேன். இங்கே இன்டர்வியூவில் ஒருத்தர் நடந்துக்கிட்டே இருந்தேன். எங்கேயா நீ இங்கே நின்றுருக்கேன்னு, நான் தான் இந்த படத்தோட டேரக்டர் தான். அதான் இப்படி எப்படின்னா ஒரு 7 வருஷம் இருக்கும், கரூருக்கு ஒரு விளம்பர படம் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாரு. நான் போனேன். அந்த ஷூட்டிங் நடந்த இடம் வந்து அதிமுக எம்பியோட பங்களா. நல்லா பண்ணார். அதுக்கப்புறம் ஒரு இசை நிகழ்ச்சிக்கு நான் போயிருக்கேன். அப்போல்லாம் வந்து இவர் வந்து இப்படி குழந்தைகளை படம் பண்ணுவாருன்னு நான் நினைக்கல. இந்த படத்தை எடுத்த டாக்டருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு மனநோய் மருத்துவர் ஒரு மனநோயாளியை பற்றிய கதையை எடுத்திருக்காரு. கூடவே கொஞ்சம் போல் அந்த கேம்பிளிங் சூதாட்ட, ஆன்லைன் சூதாட்டத்தையும் சொல்லியிருக்காரு. ஆனால் என்னென்னா இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச கருத்துக்கள் என்னென்னா, அருமை சோதரர் நட்டி எனக்கு வந்து ஒரு 30 வருஷமாக தெரியும். அவர் அசன் கேமரா இருக்கும்போதே எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவர் மிளகாவில் கதாநாயகன் அறிமுகமானார். அவருக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட 2 கோடி 3 கோடி ரூபா சம்பளம் கொடுத்து ஹிந்தியில் பல பெரிய ஷாருக் கான், அமீர் கான்லாம் காத்திருக்கும் போது அவர் வந்து சினிமா கதாநாயகனுங்கிற ஆசையில் இங்கேருந்து ஒழுந்துகிட்டு இருக்காரு. அது அவருடைய தலைவிதி நாமன்னு சொல்ல முடியாது. நல்லா நடிச்சிருக்காரு இந்த படத்தில். அதே மாதிரி இந்த படம்.